Hi hello friends, welcome back to Sha Vlogs. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே சிம்பிளான chicken kulambu. இது எல்லாருமே செஞ்சிடலாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு நான் குக்கர் எடுத்திருக்கேன். இந்த குக்கரில் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் கரெக்டாக ஒரு மூணு ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேங்க. அடுத்ததா எண்ணெய் காஞ்ச பிறகு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். பட்டை, ஸ்டார் பூ, கிராம்பு எல்லாம் சேர்த்துக்கலாங்க. இது ரைட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெங்காயம் ரெண்டு அளவு நான் எடுத்திருக்கேங்க. வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயங்கிறது கோல்டன் பிரவுன் கலர்ல வரணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காகவே நம்ம இப்ப கொஞ்சமா இதுக்கு இது கூட நம்ம உப்பு சேர்த்துக்க போறோம். லாஸ்ட்ல பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்காக நான் கொஞ்சமா சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமா கருவேப்பிலை, பச்சை மிளகா இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கி இருக்குங்க. அடுத்ததா தக்காளி ரெண்டு பழம் அளவு நான் சேர்த்துருக்கேன். தக்காளியும் நல்லா கிளறி விட்டு வதங்க விட்டுருவோங்க. தக்காளி ஒரு ரெண்டு நிமிஷத்துல வதங்கிரும். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்க்கிறோம் இல்லையா, அது மாதிரி தக்காளி வதங்குறதுக்கு மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து பாருங்க, சீக்கிரமா வதங்கிரும். ஆல்ரெடி வெங்காயத்துக்கு உப்பு சேர்த்தா வதங்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சது. இது சில பேருக்கு தெரியலாம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கலாம். ஆல்ரெடி நம்ம சிக்கன் கழுவும் போது மஞ்சத்தூள் நம்ம சேர்த்திருப்போம். ஸோ பார்த்துட்டு சேருங்க, இல்லாட்டி குழம்பு ரொம்ப மஞ்சள் ஆயிரும். இது கூடவே எலும்பு நான் அதாவது சிக்கன் வித் எலும்போட நான் சேர்த்திருக்கேன். சிக்கனோட சேர்த்து எலும்பு நம்ம வந்து சேர்க்கறனால டேஸ்ட் கொடுக்கும். இதையும் நல்லா வந்து வெங்காயத்தை கிளறி விட்டுட்டோம். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கிறேங்க. இது நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகட்டும். அடுத்ததா இது கூடவே ஒரு உருளைக்கிழங்கு அளவு நான் சேர்த்திருக்கேன். தோல் சிக்கன் குழம்புல உருளைக்கிழங்கு போட்டா பிடிக்கிறது பிடிச்சிருந்தா நீங்க சேருங்க, இல்லாட்டி நீங்க இதையும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனா நான் சொல்ற மாதிரி உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்து பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். ஓகேங்க, இப்ப நம்ம மசாலாஸ் எல்லாம் சேர்த்துவோம். இப்ப நம்ம மஞ்சள் பொடி மட்டும் தான் சேர்த்திருக்கோம், அதனால அந்த மஞ்சள் பொடி மட்டும் நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது சிக்கன் குழம்பு மசாலாங்க, வீட்லயே அரைச்சது. இது நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். அடுத்ததா வீட்லயே அரைச்ச மல்லி தூளுங்க, இது நான் ஒன்றரை ஸ்பூன் அளவு நான் சேர்க்கிறேன். வீட்லயே அரைச்ச மிளகாய் தூள் அரை ஸ்பூன் அளவு நான் சேர்த்திருக்கேன். மிளகாய் தூள் வந்து காரத்தை தகுந்த சேர்த்துக்கங்க. மத்த அளவுல வந்து இந்த chicken kulambu chicken kulambu தூள், அடுத்தது இந்த மல்லித்தூள் நான் சொன்ன அளவுகள்ல ஹாஃப் கேஜிக்கு நான் சொன்ன அளவுகளை சேர்த்துக்க, கம்மியாவே சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, நல்லா ட்ரை ஆயிருச்சு. மசாலா வந்து நல்லா அந்த சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆகி அந்த குக்கர் பாத்தீங்கன்னா தெரியும், நல்லா ட்ரையா இருக்குது. தண்ணி சேர்க்க போறோம். சிக்கன் ஆல்ரெடி தண்ணி இருக்கும், ஸோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்க வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நான் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேங்க. தயிர் கொஞ்சம் நான் சேர்க்கிறேன். இது வந்து ஒரு ஸ்பூன். இது வேணா நீங்க சேர்த்துக்கலாம், இல்ல ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் நீங்க சேர்த்து பாருங்க, நல்லா இருக்கும். ஓகேங்க, இதை இப்ப நம்ம அப்படியே கொதிக்க விட்டுறலாம். இப்ப நம்ம லாஸ்ட்ல வந்து தேங்காய் அரைச்சு ஊத்த தேங்காய் வந்து லாஸ்ட்ல நம்ம அரைச்சு ஊத்தி கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு வந்து குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்ப மேல நம்ம மல்லி இலைகள் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை அப்படியே நம்ம மூடிடலாம். ஒரு கரெக்டா ஒரு அஞ்சு விசில் வரட்டும். ஓகேங்க, இப்ப நம்ம விசில் வந்த பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்ப நான் தேங்காய் வந்து அரைச்சு குழம்பு ஊத்த போறேங்க. ஆஃப் தேங்காயில கொஞ்சமா நான் எடுத்திருக்கேன் பீஸ் போட்டு. இதோட அரை டீஸ்பூன் அளவு மட்டும் சோம்பு எடுத்துக்கலாம். இப்ப நம்ம லைட்டா தண்ணி சேர்த்து இதை அரைச்சுக்கலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்ப இதை அரைச்சு உங்களுக்கு காட்டுறேன். இப்ப நான் தேங்காய் அரைச்சிக்கிட்டேங்க. இப்ப நம்ம குழம்புல சேர்த்துடலாம். இப்ப அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கிட்டாச்சு. இப்ப குழம்பு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
இது நம்ம அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை நம்ம சேர்த்துக்குவோம். இது கூட லைட்டாக கூட தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா அலசி சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து கொதிக்கட்டுங்க. இது சூப்பரான முறையில இப்போ நமக்கு chicken kulambu ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. சிக்கன்லாம் கூட நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்குமே நல்லா வெந்திருக்கு பாருங்க. நல்லா கொதிச்ச பிறகு ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளவுதாங்க, நம்ம chicken kulambu ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே சிக்கன் ஃப்ரையும் நான் பண்ணிருக்கேன். சிக்கன் ஃப்ரை வந்து வீட்லயே அரைச்ச மசாலால எப்படி நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ணலாம் கடையில வாங்காம, அதையும் நான் அப்லோட் பண்றேன். இது கூட அதையும் நீங்க பாருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் சென்ட் பண்றேன், அதை நீங்க கண்டிப்பா பார்க்கலாம்.
பாருங்க, நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கு.
இங்க chicken kulambu கொதிச்சிட்டு இருக்கு, இங்க சிக்கன் ஃப்ரை ஆகிட்டு இருக்கு பாருங்க. இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் சென்ட் பண்றேன் பாருங்க. கண்டிப்பா நீங்களும் இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்க. கூடவே இந்த ஃப்ரையும் ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.